கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 65:2. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். அல்லேலூயா. நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். ஆகார் ஆண்டவருக்கு ஒரு பேர் வைக்கிறாள். நீர் என்னை காண்கிற தேவன் சொல்லி பேர் வைக்க. தாவீது ஜெபத்தை கேட்கிறவர் என்று பேர் வைக்கிறார். மீகா தீர்க்கதரிசி தடைகளை நீக்கி போடுகிறவர் என்று சொல்லி பேர் வைக்கிறார். ஆக இங்கே நாம் பார்க்க போகிறது செய்தியின் தலைப்பு, நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். இல்லையா? ஜெபத்தை கேட்கிறவர், அதாவது விண்ணப்பத்தை கேட்கிறவர். ஆகதான் எசேக்கியா ராஜா அடிக்கடி நாம் தியானம் பண்ணுறோம். நீ பிழைக்க மாட்டாய், வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்துன்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் சொல்லப்பட்டது. அந்த வார்த்தையை கேட்டு எசேக்கியா ராஜா சோர்வுமாய் திரும்பி கண்ணீரோடு ஜெபம் பண்ணார். அந்த ஜெபத்தை கேட்டு எசேக்கியா ராஜாவுடைய ஜெபத்தை கேட்ட தேவன் ஏசாயாவை நிற்க வைக்கிறார். ஏசாயா, எசேக்கியாவுக்கு போய் சொல்லு, அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், அவனுக்கு சுகத்தை கொடுத்தேன், அவனுக்கு 15 வருஷத்தையும் கூட்டி கொடுத்தேன் சொல்லி. அல்லையா? இதுக்கு முன்னால் பார்க்கும்போது நீ பிழைக்க மாட்டாய், வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்துன்னு சொன்னபோது கண்ணீரோடு ஜெபம் பண்ணார். ஆகவே எசேக்கியா ராஜாவுடைய ஜெபத்தை கேட்ட தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்க வல்லவர். அன்னாள் தனக்கு ஏற்பட்ட நிந்தை, அவமானம், பாடுகள் மத்தியிலே, ஏளனத்தின் மத்தியிலே தன் இருதயத்தை ஆண்டவர் சமூகத்தில் ஊற்றி ஜெபித்தாள். அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு ஒரு சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். இல்லையா? அதே மாதிரி இங்கே ஆபிரகாம் ஜெபம் பண்ணுறார் இஸ்மவேலுக்காக. இஸ்மவேலுக்காக என்ன ஜெபம் பண்ணுறாரு? இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை நான் கேட்டேன், நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாக பலுகவும் பெருகவும் பண்ணுவேன், அவன் 12 பிரபுக்களை பெறுவான், அவனை பெரிய ஜாதியாக்குவேன். இஸ்மவேலுக்காக ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவனை பெரிய ஜாதியாக்குவேன் சொன்னார். ஆகவே நம்முடைய தேவன் ஆபிரகாம், அன்னாள், எசேக்கியா இவர்களுடைய ஜெபத்தை மாத்திரமல்ல, இன்றைக்கு யாரெல்லாம் இயேசுவே சொல்லி கூப்பிடுறாங்களோ அவர்கள் எல்லாருடைய கூப்பிடுதலை கேட்டு பதில் கொடுக்க அவர் வல்லவரும் நல்லவருமாய் ஆயத்தமாக இருக்கிறார். அவர் மாறாதவர், அவருடைய வார்த்தைகள் மாறாதவைகள். ஆகவே அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நாமும் கூட அன்னாளை போல, எசேக்கியா ராஜாவை போல, ஆபிரகாம் போல ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாறுவோம், ஜெயம் பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம்.
நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. நீர் ஜெபத்தை கேட்கிறவர்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அன்னாள், எசேக்கியா ராஜா, ஆபிரகாம் போன்ற தேவ பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்ட தேவன் இன்றைக்கு எங்களுடைய ஜெபத்தை கேட்க வல்லவராய் நல்லவராய் இருக்கிறதுக்காக நன்றி. ஆகவே நாங்களும் அவர்களைப் போல விசுவாசமாய் கீழ்ப்படுதலோடு கூட ஜெபிக்க கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.